ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம குட்டீஸோட லஞ்ச் அண்ட் பிரேக்ஃபாஸ்ட் என்னென்னு பார்க்கலாம் வாங்க. அவரைக்கொட்டை கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு போட்டு கூட்டுக்கறி மாதிரி பண்ணியிருந்தேங்க. அதே சாதத்தோட பெரட்டி போட்டுக்கலாங்க பசங்களுக்கு. இன்றைக்கி கொஞ்சம் வீடியோ வர்றதுக்கு லேட் ஆயிடுச்சுங்க. ஏன்னா நான் வீட்டில் இல்லை. இன்றைக்கி எங்கள் ஊரில் காளான் வளர்ப்பை பற்றி ஒன் ஒன் டே கிளாஸ் எடுத்தாங்க. அதுக்கு போய் பார்க்கலாமேன்னு போனேங்க. வீட்டில் இருக்கோம், ஏதாவது ஒர்க் பண்ணலாங்கிற ஒரு ஐடியா தாங்க, வேறு எதுவும் இல்லை. வந்து வீடியோ வாய்ஸ் ஓவர் பண்ணி போஸ்ட் பண்ணுறதுக்கு லேட் ஆயிடுச்சு, மன்னிச்சுக்கோங்க. பொரியலுக்கு குடமிளகா பொரியல் பண்ணியிருக்கேங்க. முட்டை தினமும் கொடுக்குறோங்கிறது என்னோடய நினப்புங்க. அதனால் ஏதாவது வெஜிடபிள் கூட போட்டு பொரியல் பண்ணிடுறேன். ஸ்நாக்ஸுக்கு வெறும் பால வாழைப்பழம் தாங்க. மோரிஸ் பழம் பாக்ஸ்குள்ளே போட்டு வைக்க முடியாதுங்க. அதனால் அப்படியே பேக்குள்ளே வச்சுட்டா பசங்க சாப்பிட்டுப்பாங்க. மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு கேரட் ஆனியன் ஊத்தப்பங்க. தொட்டுக்கறக்கு கடலைப்பருப்பு சட்னி செஞ்சுருக்கேங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம குட்டீஸோட லஞ்ச் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.